Welcome to Malayala Tamizhachi channel. This is Krishnakumari. 50 நாள் 50 டிப்ஸில் இன்றைக்கி 31வது டிப்பு.
இந்த மாதிரி கிச்சன் ஷெல்ஃப் இருக்கும் இல்லையா, இதுக்கு மேலே உள்ள அந்த ஷெல்ஃபில் loft மாதிரி உள்ள போர்ஷனை க்ளீன் பண்ணதுக்குள்ள டிப் தான் இன்றைக்கி சொல்லித்தர போகிறேன்.
இந்த போர்ஷன் எப்போதுமே க்ளீனிங் கஷ்டம். அதனால் இதை முதல்ல நல்லா தொடச்சிட்டு அதுக்கு மேலே ஒரு பேப்பரை விரிச்சிருங்க. அதுக்கு மேலே பிளாஸ்டிக் ஷீட்டு இல்லை நமக்குள்ளே ஏதாவது சாமான் வந்திருக்கிற கவர்ஸை கூட நீங்கள் கட் பண்ணி விரிச்சிடலாம்.
இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஷீட்டு விரித்தோன்னா இது வாஷபிள் ஈஸி நமக்கு. அதை துடைக்கிறத விட இது ஈஸியாக இருக்கும் நமக்கு. வேணும்னா இதுக்கும் மேலேயும் நீங்கள் பேப்பரை விரித்து அதை தூக்கியும் தூர போட்டுடலாம், அதுவும் ஈஸி. இந்த மாதிரி விரிச்சிட்டோன்னா இந்த பேப்பரை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். அதுவாக ஷீட்டில் பட்டிருந்தா அதை தொடச்சிக்கலாம். கீழேயும் பேப்பர் வச்சுருக்கு, அதையும் தூர போட்டுடலாம். அப்போ நமக்கு இந்த இடத்துல ஷெல்ஃபுக்கு மேலே உள்ளதை க்ளீன் பண்ணுறது ஈஸி.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.